வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கமாக லோ பட்ஜெட்டில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வெறும் லோ பட்ஜெட்டில் சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் ரெண்டு பெட்ரூமோட அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ரேட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே நம்ம சொன்ன மாதிரியே அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் வீடு போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருக்க யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் பேங்க்கில் லோன் வேணாலும் வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ அவங்க வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் சுப்ராம்பட்டுற பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு ரொம்ப பக்கமாக தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்துல எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்து சூப்பராக கார்னர் ஃப்ளாட்டில் வடக்கும் மேற்கும் கார்னர் சைட்டில் அட்டகாசமாக நல்ல குவாலிட்டியாக மிடில் கிளாஸ் ஃபேமிலியை மட்டும் டார்கெட் பண்ணி ஒரு ஃபேமிலிக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து கரெக்டாக வாஸ்து அடிப்படையில் பிரித்து ஒரு பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிறதுல ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ள வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே ஒரு போரு, அதே மாதிரி கண் கரெக்டாக ஈசானி மூலையில் நல்ல தண்ணி தொட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு பாத்ரூம் காமன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி வெளியில் ஸ்டெப்ஸ் ஏற இடத்துல சேஃப்டி கேட்டும் சூப்பராக டிசைன் பண்ணி நல்ல குவாலிட்டியாக வச்சு கொடுத்துட்றாங்க. இபிக்கு உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க வெளியில். அதே மாதிரி ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மோட்டர் வைக்கிறதுக்கு வயரிங் எல்லாம் பண்ணி ரெடியாக வச்சு கொடுத்துட்றாங்க. காமனாக ஒரு டாய்லெட், இந்தியன் டாய்லெட்டு ஸ்டெப்ஸு கீழே ஸ்டேர்கேஸ் கீழே வர மாதிரி இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. கார் பார்க்கிங் ஏரியா பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிறத கொடுத்துட்றாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிறதுல ஒரு ஒரு நல்ல பெரிய ஸ்பேசிஸான ஹால் கொடுத்துட்றாங்க. ஹாலில் சின்னதாக பூ டிசைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி பெயிண்டிங்கெல்லாம் சூப்பராக நல்லா அழகாக பார்க்கவே லுக்காக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு வால் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் டிவி வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி கூட வைக்கலாம். பெரிய ஒரு ஷோகேஸ் ஒரு வால் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்றாங்க. கரெக்டாக கன்னி மூலையில் ஹாலில் கன்னி மூலையில் ரெடிமேடாக உங்களுக்கு ஒரு பூஜை ரூம் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸ்பேசிஸாக கிச்சன் கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்பேசிஸாக கிழ நல்லா ஒரு அக்னி மூலையில் வச்சு கொடுத்துட்றாங்க. செல்ஃப் நிறையா நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு முழுக்க முழுக்க ஒரு கிச்சன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ரெண்டு பெட்ரூமே கரெக்டாக ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு வந்துடுது. பதினொன்றுக்கு பதினொன்று பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிறதுல ரெண்டு பெட்ரூம் வந்துடுது. ரெண்டு பெட்ரூமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் கொடுத்துட்றாங்க. மெயினாக வந்து அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. கரெக்டாக ஒரு பெட்ரூமில் ஃபுல்லாக கவர் பண்ணி செல்ஃபில் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. வீடு பார்த்திங்கன்னா உள்ள ஒரு ப்ரைஸ் வந்து முப்பத்தி மூணு லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு இந்த வீட்டுக்கு வந்து ரேட் கோட் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி மட்டும்தான் டார்கெட் பண்ணி அவங்களுக்கு லோனும் வந்து ஃபுல் லோன் நம்ம பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து வீடும் வந்து ஒரு ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு பஸ் வசதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர் ஆட்டோ ரெண்டாம் நம்பர் பஸ் ரூட் ஃபுல்லாக இந்த வழியில் போகும். கரெக்டாக பஸ் ஸ்டாண்டில் ஏறி நம்ம சுப்ராம்பட்டில் இறங்குனீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடலாம். ரொம்ப பக்கமாக அந்த வீடு அமைஞ்சிருக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்று. இது வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துறாங்க. இதுக்கு ஒரு அட்டாச் வந்துடுது. செல்ஃப் நிறையா கொடுத்துறாங்க. வீடு முழுக்க த்ரீ ஃபேஸ் வயரிங் பண்ணியிருக்காங்க. எல்லா பெட்ரூமுக்கும் யூபிஎஸ் வயரிங், அதே மாதிரி ஏசி பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து இந்த வீட்டுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே ரெண்டுக்கு அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துறாங்க. வெளியில் ஒரு பாத்ரூமுக்கு காமனாக ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் வீடு வேணுங்கிறவங்க, அதுவும் ரெசிடென்சி ஏரியா வேணுங்கிறவங்க இந்த வீட்டை வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.